ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆரணியில் என்னை அழைத்திருந்தார்கள். தைப்பூசம் போனேன். ஆரணிக்கு போகும்போது தைப்பூசத்துக்கு நண்பர்களோடு சென்னேன். சரி சாப்பிட்டு போகலாம். நாங்கள் போகலாம்ப்பா போப்பா போனோம். வேலூரில் சரியான கடை, மட்டன் பிரியாணி எல்லாம் எல்லாம் சாப்பிட்டோம். நானும் சாப்பிட்டேன். நானும் சாப்பிட்டு காரில் உட்காந்தேன். போகிறது தைப்பூசம், போகிறது தைப்பூசம். சரி நம்ம உணவு பழக்கம் தானே, அதில் போய் என்ன ஆகுதுன்னு போயிட்டேன். அங்கே போய் பேசினேன், தைப்பூசத்தில் பேசிட்டேன். பேசிட்டு இரவு நேரம் வந்தோம். திரும்ப திரும்ப வரும்போது பசி, நண்பர்களெல்லாம் இருக்கிறார்கள், போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு போனேன். எல்லோரும் சென்றார்கள். சஃபயர் ஹோட்டல், சிஎம்சி எதிரில் ஹோட்டலையும் சொல்கிறேன். போனால் எல்லாம் என்ன அதே தான், அதே சாப்பாடு தானே. அன்று வந்ததும் அதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா, அதுதான் சாப்பிடணும். எல்லாம் சொல்லிட்டாங்க. நானும் சொல்லிட்டேன். பிரியாணி எடுத்து கொண்டு வந்து வைத்தார்கள். சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவர்கள் சாட்சி சொல்லுவதைப் போல நான் சொல்லுகிறேன். பார்த்தேன், குமட்டல் வருது, குமட்டல் வருது. என்ன பண்ணுறது தெரியல. எடுக்கிறேன், போது குமட்டல் வருது, முடியல, வாந்தி வர மாதிரி இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீங்கள் சாப்பிடுங்க பாட்டு வந்துட்டேன். இல்லை ஏதாவது சாப்பிடுப்பா, போய் நான் சாப்பிட்றேன்ப்பா. வாழைப்பழத்தை சாப்பிட்டு சோடா சாப்பிட்டு போயிடுச்சு உள்ள, முடிஞ்சிச்சு. அதன் பிறகு நண்பர்களெல்லாம் சாப்பிட்டாங்க, பில்லெல்லாம் கொடுத்தாச்சு. ஏன் நீங்கள் சாப்பிடல, சரியில்லையா? நான் இல்லைப்பா, எனக்கு குமட்டல் வருது, வாந்தி வருது அப்படின்ட்டேன். மறுநாள் வெள்ளிக்கிழமை மறுநாள் வெள்ளிக்கிழமை எங்கள் வீட்டில் பிரியாணி எங்கள் வீட்டில் வச்சாங்க. வைக்கும்போது சா பார்த்தேன், குமட்டல் வருது, சாப்பிட முடியலை, வாந்தி வர்ற மாதிரி இருக்குது, என்னன்னே தெரில, என்னன்னே தெரில. அதன் பிறகு எங்கள் அம்மா தோசை சுட்டுன்னு வந்தாங்க. என் மனைவி சாம்பாரெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அதை எடுத்து சாப்பிட்டா உள்ளே போகுது. மட்டனை பார்த்தா வெளியே தள்ளுது. எந்த பயிற்சியும் இல்லை, எந்த முயற்சியும் இல்லை. காரில் உட்காரும் போது நான் நினச்சேன், வள்ளலார் சாமி அந்த ஜீவகாருண்யத்தை பற்றி பேசினேன், பேசிட்டோம் வந்துட்டேன். பேச்சு வராது, வரவும் கூடாது. ஆனால் நான் வருத்தப்பட்ட, கவலைப்பட்டேன், இப்படியெல்லாம் நம்ம நடக்கக்கூடாதே, இப்படியெல்லாம் நம்ம நடக்கக்கூடாதேன்னு வருத்தப்பட்டேன். வள்ளலார் சுவாமி எனக்கு உள்ளே வந்து விட்டார். அவர் எப்படி சாப்பிடுவார் மட்டன்னு?